நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். நாட்டில் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் இன்று திங்கட்கிழமை 24 கேரட் 1 கிராம் தங்கம் 26,312 ரூபாவாகவும் 24 கேரட் 8 கிராம் தங்கம் 2,10,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் 22 கேரட் 1 கிராம் தங்கம் 24,312 ரூபாவாகவும் 22 கேரட் 8 கிராம் தங்கம் 1,94,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக அச்சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. வெளியாகியுள்ள காப்போதர சாதாரண பரீட்சை பெறுபவர்களில் யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரியில் 114 மாணவிகள் 9 பாடங்களில் ஏ தர சித்தியை பெற்றுள்ளனர். அதேவேளை யாழ் இந்து கல்லூரியில் 52 மாணவர்களும், யாழ் இந்து மகளிர் கல்லூரியில் 17 மாணவிகளும், தெள்ளிப்பளை மகாஜன கல்லூரியில் 8 மாணவர்களும், உடுவில் மகளிர் கல்லூரியில் 6 மாணவிகளும், யாழ் மத்திய கல்லூரியில் 2 மாணவர்களும் ஏதர சித்தி பெற்றுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் மேலும் பல பாடசாலைகளிலும் மாணவர்கள் ஏதர சித்திகளை பெற்றுள்ளனர். கல்கிசை, ரத்மலானை மற்றும் கொத்தலாவபுர ஆகிய பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது போதைப் பொருட்களுடன் பெண் உட்பட 5 சந்தேக நபர்கள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்தனர். கல்கிசை போலீஸ் குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரத்மலானை, அங்குளம் மற்றும் மொரட்டுவை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 27, 30, 46 வயதுடைய 4 நபர்களும் 44 வயதுடைய பெண்ணொருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரிடமிருந்து 21 கிராம் 350 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள், 12 கிராம் 250 மில்லிகிராம் ஹெரோயின், 11 கிராம் 700 மில்லிகிராம் heroin மற்றும் 1000 போதை மாத்திரைகளும் பெண்ணிடமிருந்து 12 கிராம் 300 மில்லிகிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைக்காக கல்கிசை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மாத்தறை பிரதேசத்தில் மகாநாம பாலத்திலிருந்து ஆற்றில் குதித்த நபரொருவர் ராணுவ படையினரால் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட நபர் தற்போது மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபர் தனது உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக ஆற்றில் குதித்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பங்களாதேஷை சேர்ந்த சுமையா கான் என்ற பெண் சாப்ஸ்டிக் மூலம் ஒரு நிமிடத்தில் 37 அரிசியை உட்கொண்டு கின்னஸ் உலக சாதனையை படைத்துள்ளார். அவரது இந்த சாதனை காணொலியை கின்னஸ் உலக சாதனை நிறுவனம் Instagram பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. ஜப்பான் போன்ற நாடுகளில் நூடுல்ஸ் மற்றும் வழக்கமான உணவுகளை உட்கொள்வதற்கு கைக்கு பதிலாக பயன்படுத்தப்படும் பட்டுக்குச்சு தான் சாப்ஸ்டிக் என்று அழைக்கப்படுகின்றது. சாப்ஸ்டிக்கை பயன்படுத்தி எளிதாக தோன்றலாம், ஆனால் இதனை சரியாக பயன்படுத்தி நிறைய பயிற்சியும் பொறுமையும் தேவை. தானியங்களை சாப்ஸ்டிக் கொண்டு உட்கொள்வது கடினமான விடயம். அந்த வகையில் இந்த சவாலை மேற்கொண்ட சுமையா கான் என்ற பெண் கின்னஸ் உலக சாதனை படைத்துள்ளார். அம்பலாங்கொடை வதுருகெர ஆதாத்தொல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் முற்றத்தில் இருந்து அரிய வகை இளஞ்சிவப்பு நிற நாகப்பாம்பு ஒன்று பிரதேசவாசிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த இளஞ்சிவப்பு நிற நாகப்பாம்பானது 18 அடி நீளமுடையதாகும். இந்த நாகப்பாம்பு தெஹிவள மிருக காட்சி சாலையின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தெஹிவளை மிருக காட்சி சாலையின் அதிகாரிகள் இது தொடர்பில் தெரிவிக்கையில், இந்த அரிய வகை இளஞ்சிவப்பு நிறமான நாகமானது நாட்டில் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. பல ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் இவ்வாறான அரிய வகை நாகப்பாம்புகள் பிறக்கும். எனவே இதனை வனப்பகுதியில் விட்டுவிடாமல் பாதுகாப்பாக தெஹிவளை மிருக காட்சி சாலையில் வைத்திருப்பது அவசியமாகும். ஏனெனில் வனப்பகுதியில் உள்ள ஏனைய மிருகங்கள் அதனை அரிய வகை நாகப்பாம்பை வேட்டையாடுவதற்கு வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலுக்காக 11 பில்லியன் ரூபாய் தேவை என தேர்தல் ஆணைக்குழு கோரிய தொகையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுவித்துள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க நேற்று தெரிவித்தார். எதிர்வரும் பொது தேர்தலுக்காக பூர்வாங்க ஏற்பாடுகள் தொடர்பாக 2 சந்திப்புகள் நேற்று ராஜகிரியவில் உள்ள தேர்தல் ஆணைக்குழு அலுவலகத்தில் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பொது தேர்தல் நவம்பர் 14 நடைபெறும் என்பதுடன் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான இறுதி திகதி அக்டோபர் 4 என குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில் பொது தேர்தலுக்கு தேவையான மொத்த நிதி தொகையாக எதிர்பார்க்கப்படும் 11 பில்லியன் ரூபாவை விடுவிப்பதற்கான உரிய ஆவணத்தில் ஜனாதிபதி கையொப்பமிட்டுள்ளார். பொது தேர்தல் நிறைவடைந்த பின்னர் பாராளுமன்ற நவம்பர் 21ஆம் தேதி கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.